ரொம்ப அழகா இந்த இரண்டு அணியை சார்ந்த அறிஞர் பெருமக்களும் ஜென்சி தலைமுறையினர் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் எப்படி பார்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா விவாதித்து ஒரு நிறைவு பகுதியை நோக்கி இந்த மன்றம் நகர்ந்திருக்கிறது. ரெண்டு அணியிலையுமே சொன்னாங்க, இந்த தலைமுறை பிள்ளைகள் சாதி பார்க்கறது இல்லை, இந்த தலைமுறை பிள்ளைகள் சாதி பார்க்கறது இல்லை. ரெண்டு அணியினரும் ஒத்துக்கிட்டாங்க. நீங்களும் கைதட்டி ஆரவாரப்படுத்தி ஆமா ஆமான்னு சொன்னீங்க. உண்மைங்க. ஏன்னா முருகனுக்கும் வள்ளிக்கும் பிறந்தால் இந்துவாவும், ஸ்டீஃபனுக்கும் மேரிக்கும் பிறந்தால் கிறிஸ்தவனாவோம், அப்துல்லுக்கும் ஆயிஷாவுக்கும் பிறந்தால் இஸ்லாமியனாவோம், யாருக்கும் யாருக்கும் பிறந்தால் நாம் மனிதனாவோம்னு ஒரு ஜென்சி இளைஞன் கவிதை எழுதுறான்னா இன்றைக்கு அவனுக்குள்ள இருந்த பேதம் மாறி. எங்க சமீபத்தில் நாம பொங்கலை கடந்து வந்தோம். அன்பு என்கிற மண்ணில் செய்யப்பட்ட அழகான பானையில அறம் என்கிற அற்புதமான நெருப்பு வளர்த்து பண்பு என்கிற அரிசியை போட்டு நாம பொங்கல் வச்சோம். அந்த பொங்கலினுடைய தித்திப்பு கூடுவதற்காக ஏலம் சேர்த்தோம், சுக்கு சேர்த்தோம். ஆனால் ஒருபோதும் தமிழர்கள் பொங்கலில் சாதிக்காயை சேர்ப்பதில்லை. அதனால்தான் அது சமத்துவ பொங்கலாக மலர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் இந்த தலைமுறை பிள்ளைகள் கொண்டாடுறோங்க. இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அத்தனை தூரம் இந்த மண்ணின் மீது நேசம் இருக்கிறது, இந்த கலாச்சாரத்தின் மீது அன்பு இருக்கிறது. இந்த அணியில பேசுற போது சொன்னாங்க, பாரதி மாதிரி வேஷம் போடுறான், காந்தி மாதிரி வேஷம் போடுறான், கலாம் மாதிரி வேஷம் போடுறான். ஆனா பாரதி மாதிரி வாழ்ந்து காட்டுறானா? கலாம் மாதிரி வாழ்ந்து காட்டுறானா? வஉசி மாதிரி வாழ்ந்து காட்டுறானா? அதுக்கு யாருங்க காரணம்? சென்சி தலைமுறை பிள்ளைகளா காரணம்? வரலாற்றை சரியாக சொல்லிக் கொடுக்காத பெற்றோர்கள் நீங்க தான் காரணம். பிள்ளைகள் ஒருபோதும் காரணம் இல்லை. எங்க உண்மையில எங்க ஊர்ல நடந்த ஒரு சம்பவங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல மாறுவேட போட்டிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த பையன் ஆறாம் வகுப்பு படிக்கிற பையன் வீட்டில் வந்து அப்பா கிட்ட சொன்ன, அப்பா நினைச்சாரு, என் பிள்ளை எதுல கலந்துக்கிட்டாலும் முதல் பரிசு வாங்கணும், மாறுவேட போட்டியிலையும் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்லையும் என் பையன் தாங்க முதல் பரிசு வாங்கணும்னு அப்பா முடிவு பண்ணார். மூணு நாள் தான் இருக்கு போட்டிக்கு. அப்பா எல்லாத்தையும் தயார் பண்றாரு. நாளைக்கு வேடம் அணிந்து பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பையன். அப்பா கிட்ட வந்து கேட்குறான் ஆறரை மணிக்கு, அப்பா நாளைக்கு நான் என்ன வேஷம் போட போறேன்? கர்ணன் மாதிரி வேஷம் போட போறேடா அப்பா சொல்றாரு. அப்பா கர்ணன் மாதிரி நான் வேஷம் போடுறதுக்கு எவ்வளவுப்பா நீங்க செலவு பண்ணியிருக்கீங்க? ராஜா மாதிரி உடை, கிரீடம், வாள், நகை எல்லாத்துக்கும் ஒரு ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன்டான்னு அப்பா சொன்னார். உடனே அந்த ஆறாம் வகுப்பு படிக்கிற பையன் சொன்னா, அப்பா நாளைக்கு நான் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல கலந்துக்கலப்பா, நாளைக்கு நான் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல கர்ணன் மாதிரி வேஷம் போட்டு போய் கலந்துக்கலப்பா. அப்பா சொல்றாரு, டேய் இவ்வளவு செலவு பண்றேடா, ஏன் கலந்துக்கலங்கிற? இல்லப்பா இதை திருப்பி கொடுத்து அந்த பணத்தை வாங்குங்க.
இந்த பணத்தை வாங்குங்க. ஏன் தெரியுமா? இந்த ஆறாம் வகுப்பு படிக்கிற பையன் அவங்க அப்பாவுக்கு சொன்னாங்க, என் கூட ஒன்னா உட்கார்ந்து படிக்கிற என் ஃப்ரெண்டு கணேஷ் இந்த டேர்ம் ஃபீஸு கட்டலைன்னு சொல்லி ரெண்டு நாளா கிளாஸுக்கு வெளியில நிக்கிறான்ப்பா. இந்த ஆறாயிரம் ரூபாய் பணத்தை கொண்டு போய் அவன் பேர்ல ஃபீஸ் கட்டினா நாளையிலிருந்து அவன் என்னோட உட்கார்ந்து ஒன்னா படிப்பான்லப்பா. ஆறாம் வகுப்பு படிக்கிற பையன் அப்பாவுக்கு சொன்னாங்க. நாம பெற்றோர்கள் பிள்ளைக்கு கர்ணன் மாதிரி வேஷம் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா பிள்ளைகளுக்குள் இருக்கிற சுயம் உண்மையான கர்ணனாகவே அந்த பிள்ளைகள் வாழ்றாங்கன்னா நீங்க யாரை குறை சொல்றீங்க? திருவாரூருக்கு பக்கத்துல பத்திரிகையில வந்த செய்தி, குடிகார அப்பா, அப்பா குடிச்சிட்டு வந்து ரோட்ல நின்று சண்டை போடுறார். ஆனா பிள்ளைக்கு அது பிடிக்கல. அன்பு மகள், அப்பா தினம் தினம் ரோட்ல நின்று சண்டை போட்டு கத்துறது பிள்ளைக்கு பிடிக்கல. என்ன பண்றா? அப்பாவை திருத்துறாங்க. நான் உன்கிட்ட பேச மாட்டேன்ப்பா, நீ பண்றது எனக்கு பிடிக்கல. அவங்க அப்பா தன் மகள் மீது வைத்திருக்கிற பிரியத்துல குடியையே விடுறாருங்க. எப்படியாவது அப்பா கிட்ட பேசுடான்னு மக கிட்ட கெஞ்சுறாரு. ஆனா அந்த ஜென்சி கிட்ட அந்த சின்ன பிள்ளை என்ன தெரியுமா பண்ணா, நீ இவ்வளவு நாள் ரோட்ல நின்று கத்துகிற போது இந்த ஊர் மக்கள் எல்லாரும் நம்மளை எவ்வளவு ஏளனமாகவும் கேவலமாகவும் பார்த்தாங்க. அவங்கெல்லாம் நம்மளை பெருமையா பார்க்க வேண்டாமா? என் ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அது ரொம்ப பாழடைஞ்சு சிதிலம் அடைஞ்சு பாசி படிஞ்சு இருக்கு. நீ அந்த குளத்தை சுத்தம் பண்ணுப்பா, அப்பதான் நான் உங்ககிட்ட பேசுவேன்னு அந்த பொண்ணை சொன்னா. தன் மகள் சொன்ன வார்த்தைக்காக தனி ஆளாய் அந்த அப்பா அந்த குளத்தை தூர்வாரி பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். யாரை பற்றி ஏளனமாக ஊர் பேசியதோ அந்த அப்பாவை பற்றி அந்த ஊர் பெருமிதமாக பேசுச்சுன்னா அப்பாவுக்கே பாடம் எடுக்கிற நிலையில் இன்றைக்கு பிள்ளைகள் வந்துட்டாங்க. இங்க இந்த ஜென்சி பிள்ளைகளை குறைவாலாம் மதிப்பிடக்கூடாது. பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் இந்த பிள்ளைகள் நீங்க பறைசாற்றலன்னு எப்படி சொல்லுவீங்க? ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது நம்ம பண்பாடுனா சென்சி பிள்ளைகள் அதை இன்றைக்கும் நடைமுறைப்படுத்துறாங்க. எப்படி தெரியுமா? ஒரு செடி அதுல ஒரு ஃப்ளவர் தான் நடைமுறைப்படுத்துறாங்க. வார்த்தை மாறி இருக்கிறது, முறை மாறி இருக்கிறது, வடிவம் மாறி இருக்கிறது, ஆனால் பண்பாடு அப்படியே தாங்க இருக்கு. பண்பாடு அப்படியே தான் இருக்கு. சின்ன தம்பி படம் பார்த்திருப்பீங்க, அதுல குஷ்பு பிரபுவை காதலிப்பாங்க. அவன் ரொம்ப ஏழை, வீட்டில் வேலை பார்க்குற ஒருத்தனுக்கு எப்படி என் பணக்கார தங்கச்சியை திருமணம் பண்ணி கொடுக்கறது? மூணு அண்ணங்களும் மீசியை முறுக்கிக்கிட்டு எதிராக நிற்பாங்க. ஆனால் குஷ்பு என்ன பண்ணுவாங்க? சென்சி கிட் மாதிரி நான் நினைச்சதை அடைஞ்சே தீரணும். அதானங்க ஜென்சி கிட்டுடைய பிடிவாதம், நினைச்சதை அடைஞ்சே தீரணும். என்ன பண்ணுவாங்க? அறையில போட்டு பூட்டி வைப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவா? எல்லா பொருளையும் போட்டு உடப்பா. நான் நினைச்சது கிடைக்கல இல்லையா, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் போட்ட அத்தனையும் உடப்பா. கண்ணாடி தெறிக்கும், கண்ணாடி சில்லா இருக்குங்க, இந்த கண்ணாடி மேல நடந்து போவா. இப்ப ரொம்ப அழகா இசைஞானி ஒரு பாட்டு போடுவார். என்ன பாட்டு? நீ எங்கே என் அன்பே. அந்த பாட்டில் அவன் நடந்து போவா, அதுக்கு பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி காட்சி அமைச்சிருப்பாங்க. இந்த காட்சி நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? இந்த அணியில பேசுகிற போது சிவநந்தினி சொன்னாங்கல்ல, இந்த ஜென்சி பிள்ளைகள் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் ப்ராசஸ் பண்றதுல வேணா தப்பு இருக்கலாம். ரொம்ப அழகா சொன்னாங்கல்ல, குஷ்புவினுடைய எண்ணம் என்னங்க? தான் விரும்பின பிரபுவை திருமணம் பண்ணணும். அதுக்கு இடையூறா இருக்கிற போது எத்தனை வலியையும் வேதனையும் நான் தாங்கிக்கிறேங்கிறாங்க. எங்க நம்ம பண்பாடு அதானே. சொடலமாட சாமிக்கு வேண்டிக்கிட்டு தீ மிதிப்போமா? மாரியம்மனுக்கு வேண்டிக்கிட்டு தீ மிதிப்போமா? தீச்சட்டி எடுப்போமா? அழகு குத்திப்போமா? எதுக்குங்க எதுக்குங்க பண்றோம்? நம்ம பண்பாட்டில் இருக்குங்க, நம்ம பாரம்பரியத்தில் இருக்கு. எனக்கு ஒண்ணு வேணும்னா அதை அடைவதற்காக எந்த வழியை வேண்டுமானாலும் நான் தாங்கிக் கொள்ள தயார் என்பதை ஆண்டவனுக்கு சொன்ன பாரம்பரியம் நம்ம பாரம்பரியம். குஷ்பு அதை தானே படத்துல செஞ்சா, கண்ணாடி சில நடந்து வலியை தாங்கிக்கிட்டால அந்த ப்ராசஸிங் தப்பா இருக்கலாங்க. நான் விரும்பினதை அடையணும் நினைக்கிறதுக்காக மேற்கொள்ளுகிற அந்த ப்ராசஸிங் வேண்டுமானால் தவறாக இருக்கலாம். அழகு குத்துறது அறிவியலின் பார்வையில தப்பா தெரியலாம், தீச்சட்டி தூக்குறது அறிவியலின் பார்வையில தப்பா இருக்கலாம், தீ மிதிக்கிறது அறிவியலின் பார்வையில தவறா இருக்கலாம், ப்ராசஸிங் தப்பா இருக்கலாங்க. ஆனால் அந்த ப்ராசஸிங்க்கு பின்னால் ஒளிந்து இருக்கிறது என்ன? ஆன்மீகம் என்கிற அளப்பரிய இந்த மண்ணின் பண்பாடும் பாரம்பரியமும் மறைந்திருக்கிறது. ப்ராசஸிங் தப்பா இருக்கலாங்க, ஆனால் ரிசல்ட் மிகச்சரியாக இருப்பதால் தான் இன்றைக்கும் இந்த மண்ணில் பண்பாடும் பாரம்பரியமும் நீடித்து நிலை பெற்று நின்றிருக்கிறது என்று சொன்னால், அற்புதமான இந்த குடியரசு தின நாளில் எல்லை போர்ல போய் தங்கள் இன்னுயிரை கொடுத்த இராணுவ வீரர்கள், நீங்க நல்லா கவனிங்க, புல்வாமா தாக்குதல் நடந்தது. இராணுவ வீரர்களை பத்தி இந்த ஜென்சி பிள்ளைகள் இணையதளத்துல பேசலையா? எங்க கடந்த ஆண்டு பகல்காம்ல ஒரு பெரிய அட்டாக் நடந்தது. ஆபரேஷன் சிந்தூர்னு நாம பதிலடி கொடுத்தோம். அதுக்கு இந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் இணையதளத்துல பேசலையா? நம் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் மட்டுமல்ல, இந்திய இறையாண்மைக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் கூட உடனே எழுந்து பேசுகிற ஆற்றல் ஜென்சி தலைமுறையினருக்கு தாங்க இருக்கு. ஒரு நாடு தீவிரவாதத்தை நம்பி முன்னேறி விடலாம் என்று நினைக்கிறது, ஒரு நாடு வணிகத்தை நம்பி முன்னேறி விடலாம் என்று நினைக்கிறது, ஒரு நாடு கப்பல் துறைமுகத்தை நம்பி முன்னேறி விடலாம் என்று நினைக்கிறது. ஆனால் இந்தியா மட்டும்தான் எதிர்கால இளைஞர்களை நம்பி முன்னேறி விடலாம் என்று நினைக்குதுன்னா, அந்த எதிர்கால இளைஞர்கள் ஒரு நாளும் வழிமாறி போக மாட்டார்கள். அவர்கள் நடக்கிற பாதை சரியான பாதையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் ஆசை.
அப்ப அந்த இளைஞர்களை நெறிப்படுத்த வேண்டிய, முறைப்படுத்த வேண்டிய, சரிப்படுத்த வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில்தான் இருக்கிறது என்று சொல்லி இதுவரைக்கும் அலசி ஆராய்ந்து பார்க்கிற போது இந்த ஜென்சி தலைமுறையினர் நம் தமிழுக்கும் நம் தமிழர் பெருமைக்கும் நம் பண்பாட்டுக்கும் ஒரு பிரச்சனை என்றால் அமைதியாக இருப்பதில்லை. நாங்கள் இருக்கிறோம் என்று மெதுவாகவாவது சத்தம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கிற காரணத்தால் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேங்க. இந்த அற்புதமான blacksheep சித்திரம் தொலைக்காட்சியின் குடியரசு தின பட்டிமன்றத்தில் ஜென்சி தலைமுறையினர் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் கிரிஞ்சாக பார்க்கிறார்களா, கெத்தாக பார்க்கிறார்களா என்கிற அற்புதமான இந்த கேள்வியில் ஜென்சி தலைமுறையினர் எங்கள் தமிழர் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் கிரிஞ்சாக பார்க்கிறார்களா, கெத்தாக பார்க்கிறார்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை, உயிராக பார்க்கிறார்கள், உயிருக்கு மேலாக மதிக்கிறார்கள். அதனால்தான் நம் பண்பாட்டு அடையாளமாக இருக்கிற ஜல்லிக்கட்டு இந்த ஆண்டும் வெற்றிகரமாக நடந்திருக்கிறது என்கிற காரணத்தால் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை வாஞ்சையோடு வாழ்த்தி அரவணைக்க வேண்டிய பெரியவர்கள் இந்த பிள்ளைகளுக்கு வழிகாட்டுங்கள். உங்கள் அனுபவம்தான் அந்த பிள்ளைகளின் நாளைய வாழ்க்கையாகவே மாறப்போகிறது என்றால் பண்பாடும் பாரம்பரியமும் அதேதான். நம் மூத்தவர்கள் சொன்ன வாழ்க்கை முறைதான் நம்முடைய பண்பாடு. அதைத்தான் இந்த பிள்ளைகள் வாழ்கிறார்கள். கொஞ்சம் வேற மாதிரி வாழ்றாங்க. எங்க வயல்ல வரப்புல கொஞ்சம் அப்படி வரப்ப தள்ளி போட்டா அது ஓன் வரப்பு ஏன் வரப்புன்னு சண்டை போட்ட காலம் அந்த காலம். ஆனா இன்றைக்கு இருக்கிற சென்சி பிள்ளைகள் அப்பார்ட்மெண்ட்ல ஒரு சுவர் இரு வீட்டுக்கும் பொதுவாக இருக்கிற போது கூட சகோதரத்துவத்தோடு வாழ்கிறார்கள்னு சொன்னா ஜென்சி தலைமுறையினருக்கு தமிழர் பண்பாடும் பாரம்பரியமும் ரத்தத்தில் கலந்திருக்கிறது. அது ஒரு நாளும் கிரிஞ்சு இல்லை, அது கெத்து தான் என்பதை இந்த பட்டிமன்றத்தில் நல்ல தீர்வாக சொல்லி இதுகாரும் கேட்டு ரசித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி வணக்கம் கூறி நிறைவாக இந்த பட்டிமன்றத்திற்கு முகவரி தந்த விளம்பரதாரர்களுக்கு மீண்டும் ஒரு முறை கைத்தட்டல் மூலமாக எங்கள் நன்றிகளை உரித்தாக்கி அடுத்த பட்டிமன்றத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.